நேற்று மதிய நேரத்துல நடந்த ஏர் இந்தியா விமானத்தோட விபத்தை பத்தி பல பிரபலங்களும் அவங்களோட இரங்கல் செய்திகளையும் அதிர்ச்சி எப்படி அடைஞ்சாங்க அப்படின்ற துக்கத்தையுமே அவங்க அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளங்கள்ல எக்கச்சக்கமான வீடியோக்கள் பகிரப்படுது. அதுல ஒரு சில வீடியோக்கள் பார்க்கும்போது நெஞ்சு பதபதைக்குது. வெறும் மனித தலை மட்டும் தனியா வந்து உருண்டு கிடக்குது. அதை பல பேர் வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. இன்னும் மனிதர்கள் எல்லாமே கறி கட்டையா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் அண்ட் எப்படி கடைசி நிமிஷத்துல தப்பிச்சேன் அப்படின்றத ரமேஷ் அவர்கள் குறிப்பிடுற வீடியோ வைரலாக இருக்கு. முழுமையா பார்க்கலாம். நேற்று மதியம் நடந்த இந்த ஏர் இந்தியா விமானத்தோட விபத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். பல பேருமே இன்னைய வரைக்குமே அந்த ஷாக்ல இருந்து வெளியே வரல அப்படின்னே சொல்லலாம். 242 பேர் பயணம் செஞ்ச அந்த விமானத்துல 241 பேர் இறந்துட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து எந்த பில்டிங்ல போய் கிராஷ் ஆச்சோ பிஜே மெடிக்கல் கேன்டீன்ல, அந்த கேன்டீன்ல இருந்த 20 மாணவர்களுக்குமே உயிர் பிழைக்க முடியல, இறந்துட்டாங்க. இப்படி இருக்கிற நிலையில பல பிரபலங்களுமே அவங்களோட துக்கத்தையும் இரங்கல்களையும் ரொம்பவும் கவலைக்கிடமா அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டாங்க. அந்த வகையில கிரிக்கெட்டரான கோலி அவர்கள் அவங்களோட இரங்கல் பதிவை பதிவிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து நடிகை த்ரிஷா, நடிகை பூஜா ஹெக்டே, பல நடிகர்களுமே அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் தற்போது ரவி மோகன் அவர்களோட மனைவியான ஆர்த்தி ரவியும் அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுமே அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வெளியான வீடியோக்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எல்லாரும் பரபரப்பா கையில செல்போன் வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல கூட்டமா நிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு மனிதரோட தலை மட்டும் இருக்கு. இந்த தலையானது பயணியில ஒருத்தவங்களோட தலையா இல்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தவங்களதா அப்படின்றது இப்ப வரைக்குமே நமக்கு தெரியல. இன்னும் ஒரு சில பக்கங்கள் கருகிய கறிக்கட்டையான உடல்களை தூக்கிட்டு போறாங்க. ஸ்ட்ரெச்சர்ல அதை பார்க்கும்போது இதயம் பதைக்குது. யாருமே பொழைக்கல. இந்த ஒரு விஷயத்த வந்து எல்லாருமே கேள்விப்பட்டு ரொம்ப துக்கத்துல இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் பொழைச்சாரு. vishwas kumar ரமேஷ் அப்படின்ற 40 வயது பயணி. இவர் வந்து பிரிட்டன் இந்தியன் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் எப்படி தப்பிச்சாரு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அன்கான்சியஸா இருந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும் போது அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் வந்து கீழே குதிச்செல்லாம் வரல, எனக்கு தெரிஞ்சிருச்சு விமானம் வந்து இந்த பில்டிங்ல மோதிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செத்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெட் லைட்டும் கிரீன் லைட்டுமா எரியுது, ஒரு பக்கம் புகைச்சலா இருக்கு, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா என்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே இறந்து போய் எடுக்கிறாங்க. அண்ட் அந்த செகண்ட்ல நான் பிழைக்கிறதுக்கான வழி ஒண்ணு தெரியுது, அதுதான் எமர்ஜென்சி எக்ஸிட். உடனே நான் அதை உடைச்சு வெளில வர அது கிரவுண்ட் ஃப்ளோரா இருந்தது. டக்கு டக்குன்னு நான் நடந்து வந்துட்டேன். என்னால வந்து மத்தவங்களை காப்பாத்துறதுக்கு கூட முடியல. ஏன்னா இது எல்லாமே ஒரு 2 நிமிடங்கள்ல நடந்து முடிஞ்ச ஒரு கதை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கும் போதே நமக்கு பதபதைக்குது. இன்னொரு பக்கம் பிரிட்டன்ல இந்த நபரோட குடும்பங்கள் வந்து என்னடா இவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சோகத்துல இருக்கும்போது அங்க ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க, நீங்களாம் எப்படி ஃபீல் பண்றீங்க, அவர் ஏன் வந்து இந்தியால இருந்து இங்க வராரு அப்படின்ற ஒரு கேள்வி. அதுக்கு ரொம்ப அனாயிங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க குடும்பத்தார்ல அவங்களோட சகோதரர் என்ன பதில் சொல்றாங்கன்னா, இது என்ன கேள்வி, நாங்க குடும்பம் எல்லாம் இங்க தானே இருக்கோம், எங்களை பார்க்க தானே அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி பதில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல பதிவாயிட்டு தான் இருக்கு. இப்படி பல துக்க செய்திகள் வந்து நடந்தாலுமே இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறது, ஒரு அப்பட்டமான சில கேள்விகள் கேட்கறது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு ஒரு பக்கம். இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.